வணக்கம், என்னோட பேர் தேவிகலா. நான் வந்து இங்கே BMR Bulls அகாடமியில் ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி 1 இயராக ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கேன். கிடைச்ச லாபத்தை அதிலே விட்டுருவேன். அதனால் ப்ராஃபிட்டை விட எனக்கு லாஸ் தான் ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருந்தது. சரி, சார்கிட்ட இப்போ இந்த சேர்ந்து படிப்போம், என்ன தான் கற்றுக்கணும். ஆனால் சார் ஒரு ட்ரேடிங்லேயே இல்லாத ஒரு வேவ் மெத்தட்லாம் சொல்லுவார். GI wave method, MI wave method அதெல்லாம் இருக்குதானே. மற்ற யூடியூப் பார்த்தா அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சார் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவார். சரி ஓகே, என்னதான் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கரண்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். நேரடி வகுப்பில் தான் ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக எங்கே என்ட்ரி எடுக்கணும், எங்கே எக்ஸிட் பண்ணணும், என்னென்ன மெத்தட் இருக்குது, ஆக்சுவலாக ஒரு level GI wave method, MI wave method எல்லாமே ஃபிபனோச்சின்ற ஒரு டூலை பயன்படுத்துகிறாரு. அதை வச்சு அக்யூரேட்டாக நம்ம எங்கே என்ட்ரி எடுக்கலாம், எங்கே எக்ஸிட் பண்ணலாம் அப்படின்ற எல்லாம் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக எல்லாமே கற்றுக்க முடியுது. அந்த அளவுக்கு இப்போ நான் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறேன். இனிமேல் ட்ரேடிங்கில் ஜெயிக்கிறது தான் என்னுடைய எய்மே.
சார், இன்னைக்கு நிஃப்டியில் ட்ரேட் பண்ணியிருந்தேன் சார். நம்ம BMR Bulls அகாடமியில் GI wave method பற்றி நான் இங்கே படித்தேன். அது பேக் டெஸ்ட்டும் பண்ணேன். அதில் வந்து சார் சொன்ன GI method வந்து இன்னைக்கு ஒர்க் ஆச்சு. அந்த லெவல்ஸ் படி நான் கரெக்டாக சப்போர்ட்ல என்ட்ரி எடுத்தேன். சப்போர்ட்ல என்ட்ரி எடுத்து இன்னைக்கு டார்கெட்டே அது ரீச் ஆயிருக்கு. GI method பர்ஃபெக்டாக ஒர்க் ஆயிருக்கு சார். என்னுடைய என்ட்ரி ப்ரைஸ் வந்து 23,840 and target 23,950, profit 3,400.
அதுக்காக நான் வந்து எனக்கு டீச் பண்ண என்னுடைய குரு சுரேஷ் சார் அவர்களுக்கும், இந்த நிறுவனத்தோட நிறுவனர் வந்து ரகுகோபால் சார் அவர்களுக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.